இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் நாகோன் மாவட்டத்தில் வீட்டின் குளியலறை ஒன்றில் முப்பத்தி ஐந்து பாம்பு குட்டிகள் இருந்தது அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அசாம் மாநிலம் நாகோன் மாவட்டம் கலியோபோர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ஒருவரது வீட்டின் குளியலறையில் ஏராளமான பாம்பு குட்டிகள் இருந்துள்ளன. பின்பு அப்பகுதியில் உள்ள விலங்குகள் நல ஆர்வலர் சஞ்சீப் என்பவரை அளவழைத்து அந்த பாம்புகளை பிடித்து அப்புறப்படுத்தி வனப்பகுதியில் கொண்டு சென்று விடுத்தனர். குளியலறைக்குள் பாம்புகள் பதுங்கி இருப்பதை தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் ஒரு பெரிய பாறைக்கு அடியில் பல பாம்புகள் சுருண்டு கிடக்கும் காட்சி உள்ளது. மேலும் வாளியில் ஒருவர் ஏராளமான பாம்புகளை கவனமாக சேகரிப்பதும் அங்குள்ள பாறை அடியிலிருந்து மேலும் பல பாம்பு குட்டிகள் வெளிவரும் காட்சிகளும் உள்ளது. வீட்டிலிருந்து கொத்து கொத்தாக பாம்புகள் பிடிக்கப்பட்டுள்ளது அந்த பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.